ஏப்ரல் இருபத்தி மூன்று இரண்டாயிரத்து இருபத்தைந்து. தங்கம் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. வலுவான டாலர் மற்றும் ரிஸ்கான் மனநிலையால் தங்கம் சாதனை உயரங்களில் இருந்து பின்வாங்கியது. தங்கம் ஆரம்ப வர்த்தகத்தில் ட்ராய் அவுன்ஸிற்கு மூன்றாயிரத்து ஐநூறு டாலர் ஐ தாண்டி சுரண்டியது, மஞ்சள் உலோகத்திற்கான ஒரு வரலாற்று மைல்கல்லை அடைந்தது. எனினும், அமெரிக்க டாலரின் மீண்டும் வலுப்பெறுதல் மற்றும் ரிஸ்க் சொத்துக்களில் புதிய ஆர்வம் கடுமையான லாபம் எடுப்பதை தூண்டியதால், இந்த ஏற்றம் குறுகிய காலமாக மட்டுமே நீடித்தது. இது தங்கத்தை அதன் தினசரி உயரத்திலிருந்து பன்னிரண்டு பூஜ்ஜியம் க்கும் மேலாக வீழ்ச்சியடையச் செய்தது. முக்கியமாக, தங்கம் முக்கியமான மூன்றாயிரத்து நாநூற்று தொன்னூற்றாறு டாலர் அளவை அடைந்தவுடன், அமெரிக்க டாலரின் மீட்பு மிகவும் சாத்தியம் என்று நாங்கள் முன்பு எச்சரித்திருந்தோம். இது தங்க விலைகளில் பின்னடைவை தூண்டக்கூடிய ஒரு மாறுபாட்டு புள்ளியாகும். அந்த முன்னறிவிப்பு இப்போது நடைமுறைப்படுத்தப்படுவதாக தெரிகிறது. தொழில்நுட்ப ரீதியாக, அன்றைய திறப்பு விலை ஓபி மூன்றாயிரத்து முன்னூற்று எண்பத்தொரு டாலர் ஆகஸ்ட் இருந்தது. இது மூன்றாயிரத்து நானூற்று இரண்டு டாலர் என்ற நடுத்தர நிலை விலை எம்எல்பி க்கு கீழே வீழ்ச்சியடைந்தது. இது கீழ்நோக்கிய உந்தத்துடன் இணைந்தால் ஒரு கரடி உறுதிப்படுத்தலாக கருதப்படுகிறது. மூன்றாயிரத்து நானூற்று எழுபத்தொரு டாலர் இல் அமைக்கப்பட்ட பிவட் இரண்டு உடையப்பட்டது, அமர்வின் ஆரம்பத்திலேயே ஒரு கிளாசிக்கல் விற்பனை சமிக்ஞையை வலுப்படுத்தியது. விலை நடவடிக்கை இதற்கிடையில் மூன்றாயிரத்து முன்னூற்று முப்பத்திரண்டு டாலர் இல் அருகிலுள்ள கீ சாக் பார் கேசிபி ஐ அடைந்துள்ளது. இது தற்காலிக ஆதரவாக செயல்படக்கூடும். எனினும், கே உணர்வு குறிகாட்டி கேஎஸ்ஐ சிவப்பு நிறத்தில் மின்னுவதால், ஐந்து நாட்களுக்கு முன்பு முதலில் தோன்றிய ஒரு கரடி சமிக்ஞை டவுன்சைட் எலிஃபென்ட் வர்த்தக அமைப்பின் செயல்பாட்டுடன் ஒத்துப்போகிறது. நீட்டிக்கப்பட்ட பலவீனத்தின் நிகழ்தகவு இன்னும் அதிகமாக உள்ளது. விற்பனை தொடர்ந்தால், அடுத்த ஆதரவு மண்டலம் மூன்றாயிரத்து இருநூற்று முப்பது டாலர் இல் கீழ் கேசிபி அருகில் காணப்படலாம். இதற்கு நேர்மாறாக, தங்கம் மீட்சி அடைந்து க்கு மேல் உள்ள நிலைகளை மீண்டும் கைப்பற்றினால், வர்த்தகர்கள் மூன்றாயிரத்து முன்னூற்று தொன்னூற்று நான்கு டாலர் இல் கேடிஆர் ஒன்று நோக்கி ஒரு நகர்வை கவனிக்கலாம். எம்எல்பி அடுத்த எதிர்ப்பு பகுதியாக மாறும். தகவல்: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையாக கருதப்படக்கூடாது.